Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற மீன் குழம்புக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் பாறை மீன் வச்சு தான் செஞ்சுருக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு பாறை மீன் கிடைக்கலங்கிற பட்சத்தில் நீங்கள் எல்லா வகையான மீனை வச்சுமே இதே குழம்பு செய்யலாங்க. சுவை அதிகமாகவே இருக்கும். நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தடில் வந்து மீன் குழம்பு வகைகள் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. விருப்பப்பட்ட செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி மீன் குழம்பு செய்கிறதுக்காக பாறை மீன் தாங்க வாங்கியிருக்கிறேன். சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு கிலோ அளவுக்கு இருக்குது. பாறை மீனை இந்த மாதிரி தலையோடையே நறுக்கி வாங்கியிருக்கிறேங்க. தலையை கொஞ்சம் பெரிய பீஸாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். தலை போட்டு குழம்பு வைக்கிறப்பையும் சுவை அதிகமாக இருக்கும். இப்போ குழம்புக்கு மசாலாலாம் அரைச்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்து தான் இன்றைக்கி குழம்புக்கு எடுத்துருக்கிறேன். முதல்ல ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிளகு சேர்த்துக்க போகிறோம். மிளகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் மிளகு அதிகமாக இருக்கும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் இருக்கிற ஒரு வெங்காயத்தில் பாதியை இந்த அரைக்கிறதுக்கு சேர்த்துருக்கிறேன். அதாவது சின்ன வெங்காயத்தில் இருக்கிற அந்த காரமும் அதே மாதிரி பெரிய வெங்காயத்தில் இருக்கிற அந்த இனிப்புத்தன்மையும் இந்த குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் கலந்தே எடுத்துக்கோங்க. இதில் பல்ஸில் தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிடக்கூடாது. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதே மிக்சி ஜார்லேயே தக்காளி அரைச்சிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி ரெண்டு தக்காளி நறுக்குனது ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ இதையுமே தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைக்கல. வெங்காய விழுதும் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். குழம்பு செய்கிறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் தாளிக்கிறதுக்கு எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன். நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தாளிக்கிறதுக்காக தாளிப்பு வடகம், வெங்காய வடகம், கறி வடகம் சொல்லுவாங்க. அந்த வடகத்தில் கொஞ்சமாக, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் இது இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னா வெந்தயம் மட்டும் போட்டு தாளிச்சுக்கலாம். நான் வந்து வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் அதுவும் சேர்த்துருக்குறேங்க.
இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ போட்டிருக்கிற கறிவடகம் நல்லா செவந்துருச்சு, வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் பத்து பல்லு பூண்டு பொடியாக நறுக்கினது ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப ஏற்கனவே பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, மிச்ச பாதி பெரிய வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு நல்லா செவந்து வதங்கி வரட்டும். நிதானமான தீயிலே வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டே இருக்கிறப்ப கருவேப்பிலை இலைகளும் கொஞ்சமாக வந்து கிள்ளி போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் ஒரு பாதி வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்குறாங்க. இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா இதில் பாதி சேர்த்தா போதும், அதிகமாக போட்டுற வேண்டாம். இப்போ இன்னுமே நல்லா செவந்து வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு நல்லா செவந்துருச்சு பார்த்தீங்களா. மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் நல்லா செவப்பாக வதங்கி வரணும், அப்போ தான் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் அரைச்சி வச்சிருந்த தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். தக்காளி விழுது சேர்த்தோன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் இப்போதைக்கு சேர்க்க வேண்டாங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்த உடனே நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக குழம்பு நல்லா நிறமாக இருக்கிறதுக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், இதில் நிறம் மட்டும்தாங்க இருக்கும், காரம் இருக்காது, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறது குழம்பு பொடி. குழம்பு பொடி வீட்டில் அரைச்சது, இதில் கடையில் வாங்கினது, எதுவாக இருந்தாலுமே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி வீட்டிலேயே எப்படி செய்யணும்னு ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி குழம்பு வந்து ஒரு எட்டு பேருக்கு செய்ய போகிறேன். இதுவே நீங்கள் பத்து பேர் பன்னெண்டு பேர் சாப்பிட்ணுன்னா இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், குழம்பு ஜாஸ்தியாக கிடைக்கும். அடுத்ததாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான தீயிலே கருகிடாமல் வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு தூள் போட்டு மசாலா நல்லா வதங்கி நிறம் மாறி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் புளி தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஏற்கனவே ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை கரைச்சதோட சக்கை இந்த அளவுக்கு வச்சுருக்கிறாங்க. கரைச்சி தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றையிலேருந்து நாலு கப் அளவுக்கு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். புளியோட அளவு மட்டும் புளியோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. சில புளி புளிப்பு கம்மியாக இருக்குங்க, அப்போ இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கலந்ததுக்கு அப்புறமா புளிப்பு காரம்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது குறவாக இருந்தால் இந்த டைம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ என்னோடது எல்லாமே சரியாக இருக்குங்க. ஒன்லி திங் பார்த்தீங்கன்னா திக்காக இருக்குது, அதனால இன்னும் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாலாம் கரைச்சதுக்கப்புறம் குழம்பு தண்ணி வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இன்னும் கொதிச்சு உங்களுக்கு கெட்டிப்படுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நிமிஷமாக குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இதில் ஃப்ளேவருக்காக ஒரு நாலு பச்சை மிளகாயை முழுசாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இன்னைக்கு தேங்காய் பால் ஊற்றி தான் குழம்பு செய்ய போகிறேன். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். இது வேணான்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப்பு நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் போட்டு நீங்கள் குழம்பு செஞ்சதில்லைன்னா கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை நல்லா கூடுதலாகவே இருக்கும். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு கொதிச்சு வரட்டுங்க. இது கொதிச்சிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு குழம்பு வந்து அந்த மீன் மண்டையோட தான் செய்ய போகிறோம். அதனால் மீனோட தலையை மட்டும் இப்போ சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா சட்டுன்னு வ வெந்துடும். அதனால் இதை போட்டு நல்லா கலந்துட்டு இதை நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருந்தேங்க. குழம்பு நல்லா ஓரளவு சுண்டி எண்ணெயும் பிரிய ஆரம்பிக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சமயத்தில், அதாவது குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் இதில் மாங்காய் சேர்த்துக்க போகிறேன். மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா என்னோடது அந்த தோல் ரொம்ப தடிமனாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நேரம் வேகிறதுக்கு எடுக்கும் அப்படிங்கிறதுனால இப்பயே சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பீஸ் மட்டும் போட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாக போட வேண்டாங்க. இந்த மாங்காயோட புளிப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா புளியோட அளவை நீங்கள் கம்மி பண்ணிக்கணும். இந்த மாங்காயும் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ அடுத்த ஒரு மூணு நாலு நிமிஷம் குழம்பு வந்து கொதிக்க வச்சுருந்தேன். குழம்பு இன்னுமே நல்லா சுண்டி போட்டிருக்கிற மீனோட தலை, மாங்காய் எல்லாமே நல்லா ஓரளவு வெந்து வந்திருக்குது. இந்த அளவு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். மீன் துண்டுகள் சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்பு தீயை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு கழுவி வச்சிருக்கிற மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எக்காரணத்துலையும் அடுப்பு தீயை அதிகப்படுத்தக்கூடாதுங்க. சிம்லையோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லையோ வச்சு தான் குழம்பு வந்து இதுக்கு மேலே கொதிக்கணும். இப்போ மீன் துண்டுகள் எல்லாமே மீனில் முழுகிற அளவுக்கு நல்லா வந்து கலரி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா சட்டியை ரெண்டு இந்த மாதிரி உலுக்கி விட்டீங்க அப்படின்னா பீசஸ் எல்லாமே குழம்புக்குள்ளே போயிடும். மீன் துண்டுகள் வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் தான், டக்குன்னு நமக்கு வெந்துடும். இது வேகட்டும், வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. மீன் குழம்பு நல்லா வந்து கொதிச்சு வாசனையோட கம கமன்னு இருக்கு. நல்லா வெந்து வந்திருக்குது. உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு வெந்தா போதும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா மீன் வந்து அப்படியே உடஞ்சி பீஸ் பீஸாக எலும்பு தனியாக சதை தனியாக வர ஆரம்பிச்சிடும். இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. குழம்பு கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது ஆற ஆற இன்னுமே நல்லா உங்களுக்கு கெட்டிப்படும். இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா வெறும கருவேப்பிலை இலைகள் மட்டும் சேர்த்துக்கிறேன். பொதுவாக மீன் குழம்புக்கு கொத்தமல்லி தலைகள் சேர்க்க மாட்டோங்க, கருவேப்பிலை மட்டும்தான் சேர்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் கடைசியாக பச்சை நல்லெண்ணெய், அதாவது நீங்கள் காய்ச்சலாம் வேணாம், கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை மேலாக்கில் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா சுவையாக இருக்கிறத விட மீன் குழம்போட அந்த சூடு உடம்புக்கு வந்து அதிகமாக எடுக்காமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ இந்த மீன் குழம்ப உடனே சாப்பிடாதீங்கங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ ரெண்டு மணி நேரம் ஆச்சு. குழம்பு பாருங்க நல்லா ஆறிடுச்சு. குழம்போட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நல்ல குழ குழப்பாக மீன் பீஸுகள்லாம் உடையாமல் சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் எட்டுலேருந்து பத்து பேர் தாராளமாக சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். குழம்பு வந்து ஆற ஆற ரொம்ப நல்ல சுவையும் அதிகமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.